வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு இரண்டு மூன்று நாட்களாக ஒரு சிந்தனை. ஏன்னா ஒரு நல்ல பதிவு ஒன்று பார்த்தேன், படித்தேன் இல்லை பார்த்தேன். ஒரு யூடியூப் லிங்க் எனக்கு வந்தது எங்கள் ஃபேமிலி குரூப்பில். அந்த யூடியூப் லிங்கை பார்க்கும்போது என்னை ரொம்ப அதை பாதிச்சுது, இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. அதாவது சூப்பர், இது உடனே யாருக்காவது நான் ஷேர் பண்ணணுங்கிற உந்துதலை கொடுத்தது. அப்படிப்பட்ட உந்துதல் பல பகிர்வுகளில் நான் சந்திக்கிறேன். அப்போ அதை ஷேர் பண்ணும்போது நிறைய வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம இருக்கிறோம், நிறைய கச்சக்கா மச்சக்கான்னு ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறோமா, அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கிடைக்காம போயிடுது. அதனால் செலக்டிவான நான் பார்த்ததை பகிர்வதற்கு ஒரு குரூப் வேணும்னு தோணுச்சு. சரி, அப்போ நம்ம இப்போ இன்னும் எந்தெந்த குரூப்லாம் இருக்கிறோம்னு ஒரு சின்னதாக எழுதி பார்த்தேன். ஃப்ரெண்ட்ஸ் குரூப் ஒரு மூணு குரூப் இருக்குது. கான்பூரில் நாங்கள் வாழ்ந்த காலங்கள் ஒரு குரூப்பு, ஏர்ஃபோர்ஸில் நாங்கள் சேர்ந்தது எண்பத்தி நாலில் அந்த நண்பர்களுடன் சேர்ந்த ஒரு குரூப்பு, என்னோடய ஊர் நண்பர்கள் பாண்டிச்சேரி நண்பர்கள் ன்னு சொல்லி ஒரு குரூப்பு, ஸ்கூலில் படித்த நண்பர்கள்னு ஒரு குரூப்பு, பாலிடெக்னிக்கில் படித்த நண்பர்கள் ன்னு ஒரு குரூப்பு, இது மட்டும் இல்லாமல் கூட்டாஞ்சோறுன்னு நான் உருவாக்கின ஒரு குரூப்பு, ஒன்லி ஹெல்த் என்ன நான் சொல்லக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி, காஃபி வித் திருன்னு வேலைவாய்ப்பை பகிர்ந்து கொள்வதற்கு மட்டும் ஒரு குரூப்பு, படிப்போம் பகிர்வோம் என்ன நான் படித்த நல்ல விஷயங்களும் நல்ல நூல்களையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்காகவும் நீங்கள் படித்ததை நல்ல விஷயங்களை நான் தெரிந்து கொள்வதற்காகவும் உள்ள ஒரு குரூப்பு. இது மட்டும் இல்லாமல் திருமண பந்தல் என்று சொல்லி என்னால் முடிந்த ஒரு மேட்ரிமோனி சர்வீஸ் பண்ணணும் என்று சொல்லிட்டு அதற்கான ஜாதக பரிவர்த்தனைக்கான ஒரு குரூப்பு, எங்களோட ஃபேமிலி குரூப் ஒன்று, அப்புறம் என்னோட குடும்பம் என் மகளும் நானுங்களும் இருக்கக்கூடிய ஒரு குரூப்பு, இது இல்லாமல் சில சித்த மருத்துவ குரூப்புகள், அக்குப்ரெஷர் குரூப்புகள், டெலிகிராமில் கேஜி சாமி என்ன ஒரு குரூப்பு, இப்படி பல குரூப்பில் இருக்கிறேன். அப்போ எங்கேயும் அங்கேயும் எங்கேயும் வரக்கூடிய பல விஷயங்களை எடுத்து அங்கேயும் இங்கேயும் தூக்கி போடும்போது திணற வேண்டியதாக இருக்குது. அதே நேரத்தில் நம்ம போடும்போது இது பத்தோட பதினொன்று என்ன சொல்லி பல பேர் அதை பார்க்குறதும் இல்லை அந்த விஷயத்த. இதை சமீபத்தில் என் ஞாபகத்தில் இருக்கிற நான் பகிரணும் அப்படின்னு நினச்ச சில விஷயங்களை திடீர்னு தூக்கி ஃபேஸ்புக்கில் கூட போட்டுருவேன். அப்படி போடக்கூடிய போட்ட சில கொஞ்சம் என்ன இம்ப்ரெஸ் பண்ணதை என்ன சில பதிவுகளை பார்த்தோம்னா, ஒரு கரடி குட்டி தன் தாயோட ஒரு பனி சிகரத்தில் ஏறுறது, எத்தனை தடவை அது சரிக்கு விழுந்தாலும் தாயோட சேரணுங்கிற அந்த உந்துதலோடு அது மேலே ஏறுற அந்த முயற்சி, விடாமுயற்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அது என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணணும். அதே போல் சக உயிரினம்னு சொல்லும்போது ஒரு நாய் பூனைக்குட்டிக்கு பால் கொடுக்கறது, ஒரு குரங்கு இன்னொரு அதாவது நாய்க்கோ இல்லை ஆட்டுக்கோ தழை பிச்சு போடுறது, அந்த மாதிரி ஒரு மீன் வெளியில் வந்து முத்தம் கொடுத்துட்டு போகிறது. இன்றைக்கி பார்க்குறோம் ஒரு ஐயா கையில் எதையோ வச்சுக்கிட்டு தண்ணிக்குள்ளே இறங்கி நின்று எல்லா மீனுக்கும் சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களும் சமீபத்தில் நான் ஒரு சைனீஸ் வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் ஒரு பத்து நாய்க்குட்டிகள், சின்ன சின்ன பப்பீஸ், அது கூட ஒருத்தர் ஸ்கிப்பிங் விளையாடுறாரு. இந்த மாதிரி ஒருத்தர் வேகமாக ஒரு நாய் ஏங்கி போய் தண்ணி டேப்பை பார்த்துக்கிட்டு நிற்கிற இடத்துல ஒருத்தர் கையில் தண்ணி பிடிச்சி அந்த நாய்க்கு தண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. அதே போல் நிறைய நம்மளை ஊக்குவிக்கக்கூடிய, மோட்டிவேஷன் பண்ணக்கூடிய பல வீடியோஸ், நல்ல நல்ல வீடியோஸ் இருக்குது. இது நல்ல பாதுகாப்பு உணர்வை நம்மளுக்கு ஏற்படுத்தக்கூடிய நல்ல வீடியோஸ் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ சமீபத்தில் நான் ரொம்ப ரசித்தது சுகி சிவம் ஐயா அவர்கள் பேசிய ஒரு எல்லோரும் டாக்டரானா மற்றவங்களாம் என்ன பண்ணுறது, மற்ற தொழில்கள்லாம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆதங்க பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் பல டாக்டர் பிஎம் ஹெக்டே அவர்களோட பல பதிவுகள் நான் எல்லாருக்கும் அனுப்பணும் அப்படின்னு நினைச்சது. அப்படி நான் நினச்ச பல பதிவுகள் அதை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறதுக்கு ஒரு தளம் வேண்டும். சரி, அப்போ நீங்கள் ரசித்த விஷயங்கள்லாம் அதில் தூக்கி போட்டால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகள் இருக்கும். அதனால் நீங்கள் எடுத்து போடுறது உங்களுக்கு பிடித்ததாக இருக்கலாம், ஆனால் எல்லாருக்கும் பிடிக்குமா? இல்லை நம்மளோட நோக்கம் நம்ம சில இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு எம்ஜிஆர் பாட்டு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்க் எடுத்து போட்டால் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் இதை அட்மின் ஒன்லி குரூப்பாக மாற்றி நான் மட்டும் பகிர்வது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் எதெல்லாம் ரசிச்சிங்களோ அதெல்லாம் எனக்கு ஓப்பனாக அனுப்பலாம். நீங்கள் அனுப்பலாம், நான் பார்க்கலாம். ஒரு சின்ன என்ன சொல்கிறது, சென்சார் போர்டு மாதிரி ஒரு அதில் ஒரு தணிக்கை செய்து நான் அதை அந்த குரூப்பில் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டுக்காக போடுறது ஒரு விதியை அமைத்து கொள்ளலாம் இருக்கிறேன். அதனால் உங்களை ஆச்சரியப்படுத்திய பதிவுகள், உங்களை அதிசயிக்க வைத்த பதிவுகள், உங்களை அன்பு செய்ய தூண்டக்கூடிய பதிவுகள், உங்களின் தாய் தந்தை பாசத்தை குறிக்கும் பதிவுகள், உங்களோட வீரத்தை குறிக்கும் பதிவுகள், இந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள். எனக்கு கமலஹாசன் பிடிக்கும், கமலஹாசனோட சிறு சிறு பதிவுகள், ப்ரூஸ்லி பிடிக்கும், ஜாக்கி சானை பிடிக்கும், அவர்களோட சின்ன சின்ன பதிவுகள், அவர்கள் சம்மந்தப்பட்ட பதிவுகள், இந்த மாதிரி விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த குரூப் உங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப என்னை பாதித்த ஒரு பதிவு. ஒரு ஆற்றுல மான் கூட்டம் ஒன்று அந்த தண்ணியை கடந்து போகும். அப்போ அந்த ஆற்றுல இருக்கிற முதலை கூட்டங்கள் வேகமாக ஒரு மான் குட்டியை பிடிக்கிறதுக்காக ஒரு முதலை மூவ் ஆகிக்கிட்டு அந்த மான் குட்டியை தத்திட்டு போகும். அந்த நேரத்தில் கொஞ்சம் ஒரு சில வினாடிகள் பொறுத்தா அந்த முதலை போய் அந்த மான் குட்டியை பிடிச்சிடும். அதனால் தூரத்தில் இருக்கிற அதனோட தாய் வேகமாக ஓடி வந்து நீந்தி அந்த மான் குட்டிக்கும் முதலைக்கும் நடுவில் போய் தன்னை அந்த முதலைக்கு இரையாக்கி கொண்டு அந்த மான் குட்டியை காவந்து பண்ணும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணில் தண்ணி கலங்காமல் இருக்காது, அப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பதிவுகளை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு தளம் வேண்டும். சரி, அதனால் நான் சொல்வது என்னவென்றால், படித்ததை பகிர்வதற்கு ஒரு குரூப், இப்போ பார்த்ததை பகிர்வதற்கு ஒரு குரூப் வேண்டும். அந்த பார்த்ததை பகிர்வதற்கு நான் ஆரம்பிக்கும் இந்த குரூப்பில் உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் எல்லாம் வந்து சேர்ந்துக்கலாம். அதில் நல்ல பதிவுகளை பார்க்கலாம். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் நல்லதுன்னு நினைக்கிற பதிவுகளை எனக்கு அனுப்பலாம், நான் பகிர்வதற்கு. வாழ்க வளமுடன். நன்றி.